ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 13. ராமனது லங்கை நோக்கி புறப்பாடு. ஹனுமார் ஸ்ரீ ராமபிரானிடம் வேண்டினார், பிரபோ, எனக்கு மிகவும் இன்பமளிக்கின்ற தங்களிடம் அசையாத பக்தியை தயவு செய்து ஊட்டுங்கள். சிவபெருமான் கூறுகிறார், பவானி, ஹனுமாரின் மிகவும் நேர்மையான சொற்கேட்டு அப்பொழுது ஸ்ரீராமன் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். உமையே, எவருக்கு ராமனின் இயல்பு தெரியுமோ அவருக்கு ராம பஜனை தவிர வேறு ஒன்றும் பிடிக்காது. இந்த எஜமான் அடியார் உரையாடல் எவர் உள்ளத்தில் பதிந்துவிட்டதோ அவரே ரகுநாதனின் பக்தியை பெறுகிறார். பிறகு பிரபுவின் மொழி கேட்டு வானர கூட்டம் அனைத்தும் கோஷமிட்டது. கிருபாலுவுக்கு ஜே, ஆனந்த மூர்த்திக்கு ஜே. பிறகு ரகுபதி வானராதிபதியை அழைத்தார். கிளம்ப ஏற்பாடு செய்யலாமே என்று கூறினார். இனி எக்காரணம் கொண்டு தாமதிக்க வேண்டும்? வானரர்களுக்கு உடனே ஆணையிடலாம். பகவானுடைய இந்த ராவண வதத்திற்கான லீலையை பார்த்து வானிலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிந்து மகிழ்ந்து தத்தமது உலகம் சென்றனர். வானரருக்கு அரசன் சுக்ரீவன் உடனே வானரர்களை கூட்டினார். சேனாதிபதிகளின் கூட்டம் வந்தது. வானரர் கரடிகளின் கூட்டம் பல நிறங்களில் இணையற்ற வலிமையுடன் கூடியது. அவர்கள் பிரபுவின் திருவடிகளில் தலை வணங்குகிறார்கள். மிக வலிமை படைத்த கரடிகளும் வானரர்களும் கர்ஜனை புரிகின்றனர். ஸ்ரீராமன் வானரப் படைகள் அனைத்தையும் பார்த்தார். தன் தாமரை கண்களினால் அருள் குளிர அவர்களை கடாட்சித்தார். ராம கிருபையின் பலம் பெற்று சிறந்த வானரர்கள் இறக்கை முளைத்து பர்வதங்கள் போல் வளர்ந்தனர். அப்பொழுது ராமன் மகிழ்ந்து புறப்பாடு செய்தார். மிக உகந்த நல்ல சகுனங்கள் ஏற்பட்டன. எவருடைய புகழ் சகல மங்களங்களும் நிரம்பியதோ அவர் புறப்பாட்டின் பொழுது நல்ல சகுனம் ஏற்படுவது நியாயம்தானே. லீலைக்கு இதுதான் அழகு. பிரபு புறப்பட்டு விட்டார் என்று ஜானகியும் அறிந்து கொண்டாள். அவளது உடலின் இடது பாகம் துடித்தது. பிரபு சீக்கிரம் வந்துவிடுவார் என்று கூறியது போல் இருந்தது.
ஜானகிக்கு எந்த எந்த நல்ல சகுனங்கள் ஏற்பட்டனவோ அதற்கு எதிரான கெட்ட சகுனங்கள் ராவணனுக்கு ஏற்பட்டன. படை இங்கு புறப்பட்டுவிட்டது. அதை யார்தான் வர்ணிக்க முடியும்? எண்ணற்ற வானரர்கள் கரடிகள் கோஷமிடுகின்றனர். நகங்களே ஆயுதங்களாகக் கொண்ட வானரர்களும் கரடிகளும் மனம் போனபடி பர்வதங்களையும் மரங்களையும் எடுத்துக் கொண்டார்கள். சிலர் ஆகாயத்தில் பறந்தனர். சிலர் பூமியில் தாவினர். சிங்க நாதம் செய்தனர். அதைக் கேட்டு திசை யானைகள் கூட தடுமாறின. திசை யானைகளும் தடுமாறின. பூமி ஊசலாடியது. மலைகள் அதிர்ந்தன. கடல்கள் பொங்கி எழுந்தன. கந்தர்வர்கள், தேவர்கள், முனிவர்கள், நாகர்கள், கின்னரர்கள் எல்லோருமே மனதில் நமது துயரம் தீர்ந்தது என துள்ளி எழுந்தனர். பல கோடிக்கணக்கான பயங்கரமான வானர வீரர்கள் நரநரவென்று பல்லை கடிக்கின்றனர், ஓடுகின்றனர். பிரதாபம் மிகுந்த கோசலநாதன் ஸ்ரீராமனுக்கு ஜே என்று கூச்சலிட்டுக் கொண்டே தாவுகின்றனர். அவர் குணங்களை பாடிக்கொண்டே ஓடுகின்றனர். மிகப்பெரிய நாகராஜன் சேஷன் கூட வானரப்படை சுமை தாங்க முடியாமல் அடிக்கடி முனகுகிறார், பயப்படுகிறார். அடிக்கடி தன்னுடன் பூமியை தாங்குகின்ற விஷ்ணுவின் அவதாரமான ஆமையின் கடினமான முதுகை பற்களால் பிடித்துக் கொள்கிறார். அது எவ்வளவு அழகாக இருக்கிறது! ஸ்ரீராமனின் மங்கள புறப்பாடு வைபவத்தை மிகவும் நன்மை பயப்பது என்று கருதி அந்த அழியாத பவித்திரமான கதையை ஆமையின் முதுகில் எழுதி பதிக்கிறாரோ என்னவோ! இவ்விதம் கருணையின் உறைவிடமான ஸ்ரீராமன் கடற்கரையின் தென் கோடிக்கு வந்து சேர்ந்தார். பல கோடிக்கணக்கான கரடிகள் வானரர்கள் ஆங்காங்கே பழங்களை உண்டு கொண்டு உற்சாகமாக வேகமாகத் தாவிக் கொண்டு வந்து சேர்ந்தனர்.